வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜாதகம் சார்ந்த விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தொழில் மற்றும் வர்த்தகம் சார்ந்த துறையில் சிறந்து விளங்கக்கூடிய தமிழ்நாட்டைச் சேர்ந்த இந்தியாவிலிருந்து சென்று அமெரிக்காவில் குடியேறி அங்கு கூகுள் என்ற மிக உயரிய நிறுவனத்தில் முதன்மை செயல் அதிகாரியாக சிறப்பாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற திரு சுந்தர் பிச்சை அவர்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கப்பதிவை தான் பார்க்க இருக்கின்றோம். சுந்தர் பிச்சை அவர்களுடைய ஜாதகத்தில் அப்படி என்ன சிறப்பம்சங்கள் இருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்வோம். சுந்தர் பிச்சை அவர்கள் கூகுள் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியாக CEO ஆக பணியாற்றி வருகின்றார். Chief executive officer. தமிழகத்தில் பிறந்து மிக உயரிய நிலை பதவி வகிக்கும் இவர் தமிழர்களுக்கு ஒரு பெருமையையும் கௌரவத்தையும் தேடி தந்துள்ளார். இவருடைய இயற்பெயர் பிச்சை சுந்தர்ராஜன் என்பதாகும். இவர் ஜூன் 10, 1972 வருடம் மதுரையில் பிறந்திருக்கின்றார். இவர் இந்திய அமெரிக்க வணிக செயல் அதிகாரியாக சிறப்பாக சிறந்து விளங்கி வருகின்றார். தலைமை செயல் அதிகாரியான ஆல்பபெட் INC மற்றும் அதன் துணை நிறுவனமான கூகுள் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகின்றார். இவர் அமெரிக்க நிரந்தர குடியுரிமை பெற்றவர் ஆவார். இவர் கல்வி தகுதி என்று பார்த்தோம் என்றால் இவர் பிடெக் IIT காரக்பூரிலும், MS Stanford யூனிவர்சிட்டியிலும், MBA university of பென்சில்வேனியாவிலையும் படித்திருக்கின்றார். இவருடைய தொழில் வர்த்தகம் ஒரு சிறப்பான ஒரு பிசினஸ்மேனாக முதன்மை செயல் அதிகாரியாக விளங்கி வருகின்றார். இவருக்கு கூகுள் நிறுவனத்திலேயே இவருக்கென்று பங்குகளும் உள்ளன. இவர் சம்பளமாக பெறாமல் பங்குகளாக பெற்று வருகின்றார். கிட்டத்தட்ட பில்லியன் டாலர் அளவுக்கு சொத்து மதிப்புகளை இவர் பெற்றிருக்கின்றார். இவர் ஆல்பபெட் அண்ட் மேஜிக் லீப் என்ற நிறுவனத்தின் போர்ட் ஆஃப் மெம்பராகவும் இருக்கின்றார். இவருடைய மனைவி அஞ்சலி பிச்சை அவர்கள். இவருக்கு 2 குழந்தைகள் உள்ளனர். இவர் இந்தியாவின் மிக உயரிய சிறந்த விருதுகளில் ஒன்றான பத்மபூஷன் விருதை 2022 வருடம் இவருக்கு கொடுத்து இந்திய அரசு இவரை கௌரவித்துள்ளது. சுந்தர் பிச்சை அவர்கள் ஒரு மெட்டீரியல் இன்ஜினியராக தான் தன்னுடைய வாழ்க்கையை துவங்கியிருக்கின்றார். பிறகு மேக்கின்சி அண்ட் கோ என்ற நிறுவனத்தில் மேனேஜ்மெண்ட் கன்சல்டண்டாக பணிபுரிந்தார். பிறகு 2004 ஆண்டில் கூகுள் நிறுவனத்தில் பணியில் சேர்ந்திருக்கின்றார். அங்கு ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் அண்ட் இன்னோவேஷன் துறையில் ஹெட்டாக பணிபுரிந்திருக்கின்றார். கூகுள் சாஃப்ட்வேர் ஆன Google Chrome, Google Chrome OS, Google Drive மற்றும் ஜிமெயில், கூகுள் மேப் போன்ற செயலிகளையும் கண்காணிக்கும் பொறுப்பில் இருந்திருக்கின்றார். ஆகஸ்ட் 2015 ஆண்டில் கூகுள் தலைமை செயல் அதிகாரியாக இவர் பொறுப்பேற்றார். அதற்கு முன்பு சீஃப் ப்ராடக்ட் ஆஃபீஸராக தலைமை பொருள் நுட்பம் அதிகாரியாகவும் செயல்பட்டிருக்கின்றார். இவருக்கு முன்பு அந்த பொறுப்பில் லாரி பேஜ் என்பவர் பணிபுரிந்து வந்தார். அக்டோபர் 2015 வருடம் கூகுளின் முதன்மை நிறுவனமான ஆல்பபெட்டுக்கும் CEOவாக பொறுப்பேற்றுக் கொண்டார். 2017 ஆல்பபெட் போர்ட் ஆஃப் டைரக்டராக உயர் அந்தஸ்தை பெற்றார். இளமை காலம் என்றால், இவர் இளமை காலம் தமிழ்நாட்டில் பிறந்தவர், மதுரையில் பிறந்தவர். இவர் தாய் லட்சுமி அவர்கள் ஒரு ஸ்டெனோகிராஃபராக இருந்திருக்கின்றார். இவருடைய தந்தை ரகுநாத் பிச்சை அவர்கள் ஒரு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக ஜிஇசியில் பணிபுரிந்தவர். British company, General Electric company அது ஜிஇசி. இவருடைய கல்வி என்று பார்த்தால் இவர் ஜவஹர் வித்யாலயா சீனியர் செகண்டரி ஸ்கூலில் தான் இவருடைய பள்ளி கல்வியை சென்னையில் படித்திருக்கின்றார். பிறகு ஐஐடியில் இருக்கக்கூடிய, ஐஐடி மெட்ராஸில் இருக்கக்கூடிய வானவாணி என்கின்ற பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்திருக்கின்றார். இவருடைய BTech bachelor of technology metallurgical என்ற துறையில் மெட்டலாஜிக்கல் இன்ஜினியரிங்கில் ஐஐடி காரக்பூரில் படித்திருக்கின்றார். மற்றும் இவர் MS material science and engineering Stanford யூனிவர்சிட்டியில் படித்திருக்கின்றார். இவர் MBA master of business administration Wharton School of the University of பென்சில்வேனியாவில் படித்திருக்கின்றார். இவருடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா என்றால், இவர் 2009ஆம் வருடம் நவம்பர் மாதம் குரோம் 05 சார்ந்த டெமான்ஸ்ட்ரேஷன் இவர் வெளியிட்டிருக்கின்றார். கூகுள் நிறுவனத்திலேயே இவர் சார்ந்த பல்வேறு அம்சங்களையும் மாற்றங்களையும் புது புது செயலிகளையும் கொண்டு வந்து அந்த துறையில் பெரிய ஒரு விதமான புரட்சியை ஏற்படுத்தியிருக்கின்றார். கூகுள் நிறுவனம் வளர்வதற்கு முக்கியமான காரணமாக இவருடைய செயல்பாடுகள் கருதப்படுகின்றன. அதை சார்ந்து இவர் 2011இல் குரோம் புக் என்ற டெஸ்ட் அண்ட் ட்ரையல் அடிப்படையில் ஒன்றை வெளியிட்டார். மக்கள் பயன்பாட்டிற்கு அது 2012ஆம் ஆண்டு வெளியானது. ஆடியோ மற்றும் வீடியோ சார்ந்த VP8, WebM போன்ற தொழில்நுட்பங்களை இவர் செயல்படுத்தி காட்டியிருக்கின்றார். 2013இல் ஆண்ட்ராய்டு எனும் OS கூகுளுடன் இணைத்தவரும் இவரே. 2014ஆம் ஆண்டு இவர் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் சிஇஓவாக வர இருப்பதாகவும் பேசப்பட்டு பிறகு அந்த வாய்ப்பு இந்தியாவைச் சேர்ந்த ஹைதராபாத்தைச் சேர்ந்த சத்யா நாதெல்லாவிற்கு சென்றது. இவரது ப்ரோ டைவர்சிட்டி மற்றும் பாலிசிஸ் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சிலர் வேலை இழந்த ஒருவர் எழுதிய 10 பேஜ் ஆஃப் மேனிஃபெஸ்டோ 10 பக்க அறிக்கை சற்று பரவலாக பேசப்பட்டது. அது சார்ந்து ஒரு விதமான கிளர்ச்சியும் அந்த சமயத்தில் உருவானது. இவர் 2025ஆம் வருடம் தற்பொழுது அமெரிக்காவின் அதிபராக பொறுப்பேற்றுக் கொண்ட டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்க அதிபராக பதவியேற்பு நிகழ்வில் பங்கேற்ப புகழ்பெற்ற ஒரு டெக் லீடர், ஒரு CEO ஒரு என்றால் அது இவருக்கு கிடைத்த பெருமையாகவே கருதப்படுகின்றது. ஒரு அமெரிக்க அதிபர் பதவியேற்பு நிகழ்வில் பங்கேற்ற ஒரு புகழ்பெற்ற ஒரு சிஇஓவாக இவர் கருதப்படுகின்றார். இவருக்கு பல்வேறு விருதுகள் இவருக்கு அளித்து கௌரவிக்கப்பட்டிருக்கின்றார். 2016, 2020 ஆகிய ஆண்டுகளில் Times annual list of the 100 most influential people சார்ந்த அந்த வரிசையில் இவருடைய பெயரும் இடம்பெற்றிருக்கின்றது. 2024ஆம் ஆண்டு ஆல் டைம் லிஸ்ட்லையும் இவருடைய பெயர் இடம்பெற்றிருக்கின்றது. 2022ஆம் வருடம் ட்ரேட் அண்ட் இண்டஸ்ட்ரி வர்த்தக தொழில் பிரிவு சார்பாக இந்திய அரசால் கௌரவிக்கப்படக்கூடிய பத்மபூஷன் விருது இவருக்கு கொடுத்து இந்திய அரசு இவரை கௌரவித்துள்ளது. இவர் காதல் திருமணம். இவர் கல்லூரியில் படிக்கும் காலத்திலேயே, ஐஐடி காரக்பூரில் படிக்கும் காலத்திலேயே ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த அஞ்சலி என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டிருக்கின்றார்.
இவருக்கு டெக்னாலஜிஸ், ஐடி துறை மட்டுமல்லாமல் கிரிக்கெட், ஃபுட்பால் போன்ற துறைகளிலும் ஆர்வம் படைத்தவராகவே இருக்கின்றார். இவர் அமெரிக்கா லாஸ் ஏஞ்சல்ஸ், லாஸ் அல்லாஸ் ஹில்ஸ், கலிபோர்னியா என்கின்ற பகுதியில் வசித்து வருகின்றார். இப்படி பல்வேறு சிறப்பு இயல்புகளை கொண்ட சுந்தர் பிச்சை அவர்களுடைய ஜாதகத்தில் அப்படி என்ன சிறப்பம்சங்கள் இருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்ளலாம். சுந்தர் பிச்சை அவர்கள் ஜூன் 10 1972 வருடம் பிறந்தவர். இவர் சனிக்கிழமை அன்று கார்த்திகை 2ஆம் பாதம் நட்சத்திரத்தில் ரிஷப ராசியில் கும்ப லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். இவர் பிறக்கும் பொழுது சூரியன் திசை 3 வருடம் 9 மாத காலம் இருப்பு இருந்திருக்கின்றது. இவருடைய நவாம்சத்தின் அடிப்படையில் இவருடைய குணநலன்கள் என்ன என்று தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக ஒருவர் ஒரு துறை சார்ந்த ஒரு CEO லெவலுக்கு முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றால் வேலை அமைப்பு ஆறாம் இடம், ஆறாம் இடம் சார்ந்து வரக்கூடிய கிரக அமைப்புகள் சிறப்பாக இருக்க வேண்டும். ஆறாம் இடம் ஒருவருக்கு சிறப்பான கிரக அமைப்பை பெற்றுவிட்டால் அவர் இதுபோன்று முதன்மை செயல் அலுவலராக, ஒரு நிறுவனராக அந்த துறையின் ஒரு வேலைக்கு சென்று இன்று முதன்மை தலைவராக உயர்ந்து இவருக்கென்று அந்த கம்பெனியிலே பங்குகள் வைத்துக்கொண்டு ஒரு தொழில் முனைவராக தன்னை மேம்படுத்திக் கொண்டிருக்கின்றார் என்றால் அவருடைய ஆறாம் இடம் எந்த அளவுக்கு வலுவாக இருக்க வேண்டும் என்று பார்த்துக் கொள்ளுங்கள். அதன் அடிப்படையிலேயே இந்தியாவை சார்ந்த ரத்தன் டாடா அவர்களாக இருக்கட்டும், அவர் டாடா நிறுவனத்தின் முக்கியமான பங்குதாரர் அவரே. இருப்பினும் அவர் அங்கே ஒரு CEO என்ற வேலை அங்கு பணிபுரிபவராகவே அவர் தன்னை முன்னெடுத்துக் கொள்வார். அதன் அடிப்படையில் அவருடைய ராசி கட்டத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அவருடைய ஆறாம் இடம் சார்ந்த கிரக அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். ஆறாம் இடத்தில் கேது இருக்கும். அதையே சார்ந்து முகேஷ் அம்பானி அவர்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தாலும் தெரியும், அவருடைய ஆறாம் இடத்திலும் கேது இருக்கக்கூடிய அமைப்பை பெற்றிருப்பார். கேது மற்றும் சில கிரகங்கள் சேர்க்கை அமைப்பு அவர் பெற்றிருப்பார். அதேபோல ஒருவருக்கு ஆறாம் இடம் சிறப்பாக இருந்தால் அவர் இதுபோன்று தொழில்துறையில் வேலை சார்ந்த அமைப்பில் ஒரு வலிமை பொருந்தியவராக சிறந்து விளங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. மற்றும் ஒரு நாடு தொடர்பு, இரு நாடுகளுக்கான வர்த்தக தொடர்பை ஏற்படுத்த வேண்டும் என்றால் அவர்களுடைய 4 9ஆம் இடம் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். 4 9ஆம் இடம் சிறப்பாக இருந்தால் மட்டுமே இந்த ஏற்றுமதி வணிகம் சார்ந்த அமைப்புகளில் ஒருவரால் சிறந்து விளங்க முடியும். மற்றும் இவர் ஐடி துறையில் சிறந்து விளங்கியவர். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி என்றால் 3ஆம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும். தொழில்நுட்பம் சார்ந்து சிறந்து விளங்க வேண்டும் என்றால் அவருக்கு 5ஆம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும். இவர்கள் வெளிநாடு சார்ந்த அமைப்புகளில் சிறப்பாக விளங்க வேண்டும் என்றால் அவருடைய 11 12 மறைவு ஸ்தானங்கள் எப்படி இருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் இவர் எப்படிப்பட்ட யோக ஜாதகராக இருந்திருக்கின்றார் என்பதை இவருடைய நவாம்சம் மற்றும் ராசி கட்டத்தின் அடிப்படையில் தெரிந்து கொள்ள முடியும். இவருடைய நவாம்சம் சார்ந்து பார்க்கும்பொழுது இவர் மீன லக்னம், லக்னத்திலிருந்து 3ஆம் இடத்தில் செவ்வாய், 4ஆம் இடத்தில் சனி, 5ஆம் இடத்தில் லக்னாதிபதி உச்சமாக குருவும், 6ஆம் இடத்தில் சூரியன் ஆட்சியாக கேதுவுடன் சேர்ந்திருக்கக்கூடிய கிரக சேர்க்கை அமைப்பு மற்றும் இவருடைய 8ஆம் இடத்தில் புதனும் மாந்தியும் இருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இவருடைய 10ஆம் இடத்தில் சுக்கிரனும், 11ஆம் இடத்தில் சந்திரனும், 12இல் ராகுவும் இருக்கக்கூடிய ஒரு அமோகமான ஒரு நவாம்ச அமைப்பை பெற்றிருக்கின்றார். இதை சார்ந்து நீங்கள் நிச்சயமாக நவாம்சம் சார்ந்த ஒரு குறிப்பிடத்தக்க பலன்களை தெரிந்து கொள்ள முடியும். அதன் அடிப்படையில் இவருக்கு ராகு 12இல் இருக்கக்கூடிய இந்த மீன லக்னத்திற்கு நிச்சயமாக அது ஒரு வெளிதேச அமைப்பை சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் அடிப்படையில் இவருடைய 3ஆம் இடத்தில் செவ்வாய் வருவதும், 3ஆம் அதிபதி 10ஆம் இடம் சார்ந்து வருவதும், இவருக்கு ஐடி துறை சார்ந்த ஈடுபாடுகளும், வர்த்தகம் வணிகம் சார்ந்த 4ஆம் இடத்தில் சனி இருப்பதும், 4ஆம் அதிபதியான புதன் இவருக்கு 8ஆம் இடத்தில் வரக்கூடிய அமைப்பும் மிக மிக அருமையான அமைப்பு. இவருடைய லக்னாதிபதியே 5ஆம் இடத்தில் உச்சமாக, அவரே 10ஆம் அதிபதியாகவும் இருந்து உச்சமாக குரு இருக்கக்கூடிய அமைப்பு. இவர் தொழில், வர்த்தகம், தொழில்நுட்பம் சார்ந்து சிறந்து விளங்குவதற்கும், குறிப்பாக நான் குறிப்பிட்டபடி 6ஆம் இடம் சார்ந்த கேதுவும் சூரியனும் இருக்கக்கூடிய அமைப்பு, அதுவும் சூரியன் இங்கு ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு. இவருக்கு வேலை சார்ந்த அமைப்பில் இவர் ஒரு முக்கியமாக ஒரு முதன்மை செயல் அதிகாரியாக ஒரு CEO போன்ற நிலைக்கு முன்னேறுவதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இவ்வாறே இவர்களுடைய கிரக சேர்க்கை அமைப்புகள் அனைத்தும் வலு கொடுப்பதாக உள்ளன. இவருடைய 9ஆம் அதிபதி 3ஆம் இடம் சார்ந்து வருகின்றார். இவருடைய 10ஆம் அதிபதி சிறப்பாக இருக்கின்றது. 11ஆம் அதிபதி 4ஆம் இடத்திலிருந்து வருகின்றது. ராகு 12 மறையக்கூடிய அமைப்பு அனைத்தும் யோகமாக பெற்ற ஒரு வல்லமை பெற்ற ஒரு நவம்சம். ராசி கட்டத்தை சார்ந்த முழுமையான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இவருடைய ராசி கட்டத்தின் அடிப்படையில் இவருக்கு லக்னத்தில் முன்பே குறிப்பிட்டதுபடி இவர் கார்த்திகை 2ஆம் பாதம் ரிஷப ராசியில் கும்ப லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். இவருடைய லக்னத்திலிருந்து 2ஆம் இடத்தில் மாந்தியும் 4ஆம் இடம் சந்திரன் நிச்சயமாகவும் சனியுடன் சூரியனுடன் சேர்ந்திருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். 5ஆம் இடத்தில் புதன் ஆட்சியாக செவ்வாயுடன் சுக்கிரனுடன் சேர்ந்திருக்கின்றது. 6ஆம் இடத்தில் கேது இருக்கின்றது. இவருடைய 11ஆம் இடத்தில் குரு ஆட்சியாக இருக்கின்றது. 12ஆம் இடம் ராகு இருக்கக்கூடிய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இவருக்கு பார்த்தோம் என்றால் இவருடைய வர்க்கோத்தம அமைப்பு கிடையாது, லக்ன வர்க்கோத்தம அமைப்பு கிடையாது. ஆனால் சில ஒரு ராகு 12 மறையக்கூடிய அமைப்பு இவருக்கு ஒரு சிறப்பான யோக பலன்களை கொடுத்திருக்கின்றது. இரண்டிலுமே நவம்சம் மற்றும் ராசி கட்டத்திலும். மற்றும் இவருக்கு பார்த்தோம் என்றால் இவருடைய குணநலன்கள் அதிக உணர்ச்சி வசப்படக்கூடியவர், அதிகமாக அறிவாற்றல் திறமை பொருந்தியவர், நுட்பங்களை பொருந்தியவராக இருக்கின்றார். மற்றும் சிந்திக்கும் திறன், நினைவாற்றல் பொருந்திய சிறந்த வல்லமை பொருந்தியவராக மற்றும் திட்டமிடும் குணம் சிறப்பாக இருக்கின்றது. கலைநயம், டிசைன், வடிவமைப்பு சார்ந்த ஆடை அலங்கார ஆபரண பிரியராக, அது சார்ந்த வடிவமைக்கும் குணம் கொண்டவராகவும் தொழில்நுட்பம் தெரிந்தவராகவும் இருக்கின்றார். பிரச்சனைகளை எதிர்கொள்வதும் அதை எளிதாக கையாளக்கூடிய திறன் படைத்தவராகவும் உயர் இலக்கு லட்சியங்கள் கொண்டு அதிக கற்பனை திறன் பொருந்தி வாழ்வியலை முன்னேற்றக்கூடிய திறன் படைத்தவராக இவருடைய கிரக அமைப்புகள் இருக்கின்றன. இவர் பிறக்கும் பொழுது சூரியன் 3 வருட காலம் 9 மாத திசை இருப்பில் பிறந்திருக்கின்றார். முன்பே குறிப்பிட்டபடி இவருடைய 4ஆம் இடம் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு இவருடைய கல்வி அமைப்பு. முதலில் இவருடைய இளங்கலை பட்டம் கரக்பூரில் படித்திருக்கின்றார். IITயில் இவர் மெட்டலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் இன்ஜினியரிங் முடித்திருக்கின்றார். இவருடைய பெயர் என்று பிச்சை என்று வருவதில் கூட 12 ராகு இரண்டிலும் வரக்கூடிய அமைப்பு இந்த அமைப்பை உறுதி செய்கின்றது. இவருடைய பொதுவாகவே 4ஆம் இடம் என்பது வணிகம், வர்த்தகம் போன்ற அமைப்பு. மற்றும் கூகுள் என்பது ஒரு சர்ச் என்ஜின். என்ஜின் என்றாலே நம்முடைய முக்கியமான ஒரு அங்கம், ஒரு இயந்திரம் முழுமையாக இயங்க வேண்டும் என்றால் அதற்கு என்ஜின் அவசியம். அதன் அடிப்படையில் நம்முடைய உடல் சிறப்பாக இயங்க வேண்டும் என்றால் நம்முடைய இதயம் அவசியம். நம்முடைய இதயம் என்பது 4ஆம் இடத்தை குறிக்கின்றது. அவ்வாறு இவருடைய 4ஆம் இடம் என்பது இந்த வணிகம், வர்த்தகம், ஏற்றுமதி சார்ந்த அமைப்புகளையும் குறிக்கக்கூடிய அந்த 4ஆம் இடம் இவருக்கு சந்திரன் உச்சமாக இருந்து அமோகமான பலன்களை இவர் கொடுத்திருக்கின்றது. 4ஆம் இடத்தில் சந்திரன் உச்சமாக சனியுடன் சூரியனுடன் சேர்ந்திருந்தால் 4ஆம் அதிபதியான சுக்கிரன் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பும் அமோகமான ஒரு அமைப்பை பெற்றிருக்கின்றார். 5ஆம் இடத்திலும் புதன் தொழில்நுட்பம் சார்ந்தும் சிறந்து விளங்கக்கூடிய வல்லமை பொருந்தியவர். 6ஆம் இடத்தில் கேது மற்றும் ஆறாம் அதிபதியான சந்திரன் உச்சமாக 4ஆம் இடத்திலிருந்து வருவதும் சிறப்பான அமைப்பு. இவருக்கு 4ஆம் இடம் சார்ந்த கல்வி அமைப்பை மெட்டீரியல் சயின்ஸ் படிப்பதற்கு முக்கியமான காரணம் ஏனென்றால் சனி என்றாலே இரும்பு சம்பந்தப்பட்ட மெட்டீரியல் சம்பந்தப்பட்ட ஒரு கல்வி அமைப்புகளை கொடுக்கும். அதேபோல் 5ஆம் இடம் தொழில்நுட்பம் சார்ந்த கல்விகளை கொடுக்கும். MS master of science படித்திருக்கின்றார்.
அதேபோல இதற்கு பார்த்தோம் என்றால் இவர் MBA கூட படித்திருக்கின்றார். அதற்கு முக்கியமான காரணம் இவருடைய 11ஆம் இடத்தில் குரு வக்கரமாக இருக்கக்கூடிய அமைப்பு. குரு சிறப்பாக இருந்தாலே அவர்களுக்கு MBA, நிர்வாகம் சார்ந்த கல்வி அமைப்பு, வணிகம், பேங்கிங் தொடர்பான டாக்ஸ், வர்த்தகம் தொடர்பான கல்வி அமைப்புகள் சிறப்பாக, நிதி தொடர்பான கல்வி அமைப்புகள் நல்ல அமோக பலன்களை கொடுக்கும். அதன் அடிப்படையில் இவர் MBA ஒரு நிர்வாக அதிகாரியாக சிறந்து விளங்குவதற்கு MBA அவசியமாக இருப்பதனால் இவர் குரு ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு இவருக்கு MBAவும் கொடுத்திருக்கின்றது. அதுபோல இவருக்கு 3, 4, 5, 11, 12 அனைத்து இடங்களுமே சிறப்பாக இருக்கின்றது. 11ஆம் இடம் ஆட்சியாக இருக்கின்ற அடிப்படையில் இவர் வெளிநாட்டிலேயே நிரந்தர குடியுரிமை பெறுவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் இவருக்கு 6ஆம் இடத்தில் வரக்கூடிய அமைப்பு இவர் CEO அளவிற்கு கேது இரண்டிலும் இவருக்கு நவம்சம் ராசி இரண்டிலும் பாருங்கள், இவருக்கு ராகு மற்றும் கேது 6, 12 சார்ந்த இடங்களில் வரக்கூடிய அமைப்பு. இவர் ஒரு பெரிய ஒரு நிறுவனத்தில் CEO அளவிற்கு முன்னேறும் அளவிற்கு இவருடைய கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இவருடைய 4ஆம் அதிபதி 5இல் வரக்கூடிய அமைப்பு மற்றும் 12ஆம் அதிபதி 4இல் வரக்கூடிய அமைப்பு. இவர் தாய் ஒரு ஸ்டெனோகிராஃபராக இருந்திருக்கின்றார். தந்தை ஒரு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக சிறப்பாக செயல்படுவதற்கு இவருடைய 5ஆம் இடம் ஆட்சியாக இருப்பதும் மற்றும் இவருடைய 9ஆம் இடமும் சிறப்பாக இருப்பதும் ஒரு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இவர் 9ஆம் இடம் சார்ந்து அதிபதி 5ஆம் இடத்தில் வருவது செவ்வாயுடன் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. இவருக்கு கிரிக்கெட், ஃபுட்பால் போன்ற அமைப்புகளில் விளையாட்டுகளிலும் ஈடுபாடு உள்ளவராக இருந்திருக்கின்றார். 12ஆம் இடத்தில் ராகு இருக்கக்கூடிய அமைப்பும் ஃபுட்பால் போன்ற துறைகளில் ஈடுபாட்டோடு செயல்படுவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இப்படி பல்வேறு கிரக அமைப்புகள், இட அமைப்புகள் சார்ந்து வழங்கி பொருந்திய ஒரு ஜாதகராக சுந்தர் பிச்சை அவர்கள் இருக்கின்றார். அவருடைய தசாபுக்தி சார்ந்த பலன்களை பார்க்க இருக்கலாம். பார்த்து தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் இவர் பிறந்த பிறகு சூரியன் திசை 3 வருட காலம் இருந்திருக்கின்றது. பிறகு சந்திரன் திசை, செவ்வாய் திசை, ராகு, குரு, சனி, புதன் திசை என்ற தசாபுக்தி அமைப்புகள் இருக்கின்றன. இவருக்கு முதன் முதலில் இவர் பார்த்தோம் என்றால் ராகு திசையில் தான் இவருக்கு வேலை சார்ந்து இயங்கக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருக்கின்றார். 2004ஆம் ஆண்டு முதன் முதலில் கூகுள் நிறுவனத்தில் இவர் வேலைக்கு சேர்ந்ததே ராகு திசை. ராகு இவருக்கு 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இவருக்கு வெளிநாடு சார்ந்த கூகுள் சார்ந்த வேலை, அதுவும் கூகுள் என்றாலே ஆன்லைன் வர்த்தகம் சார்ந்த அமைப்புகள் இந்த அமைப்பை குறிக்கக்கூடியது. இதை நாடுகள் சார்ந்த தொடர்பை குறிக்கக்கூடியது 4ஆம் இடமாக இருக்கும். மற்றும் இதுபோன்ற ஆன்லைன் சார்ந்த வர்த்தக அமைப்புகளை குறிப்பது 12ஆம் இடம் சார்ந்த 11, 12ஆம் இடம் சார்ந்த அமைப்புகளில் இவருடைய ராகு திசை இவருக்கு, அதுவும் ராகு என்றாலே டெக்னாலஜி சார்ந்த அமைப்புகளில் சிறப்பாக விளங்க முடியும். அதன் அடிப்படையில் இவருக்கு ராகு திசையில் கூகுளில் முதன்முறையாக பணிக்கு சேர்ந்திருக்கின்றார். பிறகு குரு திசையில் இவர் குரு சனி சார்ந்த திசையில் இவர் CEO அளவுக்கு முன்னேறும் வாய்ப்பை பெற்றுக் கொடுத்திருக்கின்றது. பிறகு புதன் திசையில் இவருக்கு அதன் டைரக்டராக இவர் செயல்படும் அளவுக்கு ஒரு முன்னேற்றமான பலன்களை கொடுத்திருக்கின்றது. இவருக்கு குரு புதன் சார்ந்த திசை, குரு திசை இவருக்கு 2011ஆம் ஆண்டு முதலே ஸ்டார்ட் ஆயிருக்குங்க. 2011ஆம் வருடம் முதல் இவருக்கு குரு திசை தான் சென்று கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 2027ஆம் வருடம் வரை இவருக்கு குரு திசை இருக்கின்றது. அதன் அடிப்படையிலே இந்த காலகட்டம் குரு இவருக்கு 11ஆம் இடத்தில் ஆட்சியாக வக்கரமாக இருக்கின்றார். அமோகமான பலன்களை இவருக்கு கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். அந்த குரு புதன் சார்ந்த அமைப்பில் தான் இவருக்கு டைரக்டர் பதவியும் 8ஆம் இடம் சார்ந்து இருப்பதனால் புதன் 5ஆம் இடம் அதிபதி 8ஆம் அதிபதியாகவும் அவர் இருப்பதனால் அவருக்கு அதிர்ஷ்ட அமைப்பாக கூகுள் டைரக்டர் அளவுக்கு முன்னேறும் அமைப்பையும் மற்றும் சில கான்ட்ரவர்சிகளை சிக்குவதற்கான வாய்ப்புகளையும் அந்த குரு புதன் புத்தி அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. மற்றபடி இவருக்கு நடப்பில் என்ன புத்தி சென்று கொண்டிருக்கின்றது என்றால் அவருக்கு ராகு புத்தி சென்று கொண்டிருக்கின்றது. அதாவது குரு திசையில் கடைசி புத்தியான ராகு புத்தி சென்று கொண்டிருக்கின்றது. சிறப்பான ஒரு யோக பலன்களை தரக்கூடியது. 12ஆம் இடம் சார்ந்து ராகு வருகின்றார். 11 12 இயங்கக்கூடிய இயல்பை பெற்றிருக்கக்கூடிய தன்மை பெற்றிருக்கின்றார். இவருக்கு சுய புகழ் அனைத்து மேம்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் சிறப்பாகவே இருக்கின்றன. அடுத்ததாக இவருக்கு குரு திசை முடிந்ததற்கு பிறகு சனி திசை ஆரம்பமாகும். சனி திசை இவருக்கு லக்னாதிபதி மற்றும் 12ஆம் அதிபதி அவர் 4ஆம் இடத்தில் இருந்து வருவதனால் இவர் நிச்சயமாக அந்த காலகட்டத்திலும் இவர் அமோகமாக சிறந்து விளங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. மற்றும் அவர் அமெரிக்கா மட்டுமல்லாமல் பிற நாடுகளுடன் தொடர்பு கொண்டு இவருடைய வர்த்தகத்தை மேம்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை இந்த சனி தசா அமைப்புகள் இவருக்கு ஏற்படுத்திக் கொடுக்கும். அனைத்து அமைப்புகளையும் ஒருங்கே பெற்ற வல்லமை பொருந்திய யோகமான ஜாதகர் தான் சுந்தர் பிச்சை அவர்கள். இவர் சார்ந்து நம் வருங்காலம் சார்ந்த இளைஞர்கள் சார்ந்த தொழில்நுட்பம் சார்ந்த ஒரு புரட்சியை ஏற்படுத்த வேண்டும் என்ற துடிப்பில் இருக்கக்கூடிய எதிர்கால இளைஞர்களுக்கு இவர் ஒரு சிறந்த முன் உதாரணமாக எடுத்துக்காட்டாக திகழ்கின்றார். இவரை பின்பற்றி நாமும் வாழ்க்கையில் ஒரு பொருளாதார அடிப்படையிலும் சரி, அனைத்து திறன் அடிப்படையிலும் இந்தியாவையும் நம்மையும் நம் குடும்பத்தையும் அனைத்தையும் மேம்படுத்துவதற்கு இவரை பின்பற்றி நம் வாழ்வில் முன்னேற்றம் அடைவோம் என்பதே இவர் சார்ந்து நான் கொடுக்கக்கூடிய ஜாதக விளக்கம். மீண்டும் இதுபோன்ற ஜாதகம் சார்ந்த விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.